ZENMART வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். அது சேலம் மாவட்டம் ஈச்சம்பட்டியில் ஸ்டோர் ரூம் இருக்குது. அதில் அக்ஷய் கூப்பன் இதில் ரெண்டாவது பாகம் அட்டை எண் 1802 தர்ஷினி குட்டிக்கரடு தம்மம்பட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ப்ரைஸ் 2 மாதம் சரியாக பணம் கட்டியதனால் 1.5 கிராம் தோடு கிடைச்சிருக்கு, விழுந்திருக்கு அவங்களுக்கு.
1.5 கிராம்.
1.5 கிராம் தோடு அவங்களுக்கு விழுந்திருக்கு. 2 மாதம் சரியாக பணம் கட்டியதனால் கொடுத்துருக்கோம். Thanks madam.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மேடம். உங்களுக்கு 2 மாதம் நீங்கள் சரியாக பணம் கட்டினதுனால உங்களோட பேருக்கு கூப்பன் விழுந்திருக்கு. இதை பற்றி எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் 2 மாதம் பணம் கட்டினதும் விழுந்தது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நாங்கள் இதுவரையிலும் எங்கேயும் பணம் கட்டினதில்லை. இது மாதிரி இது போட்டதில்லை. இது பண்ணின வரலும் பரவாயில்ல, நம்பிக்கையாக போட்டோம். இது எனக்கு ரெண்டாவது மாதமே விழுந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இன்னும் நான் சொல்கிறேன்.
சரிங்க மேடம். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள்.
நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
இனிமேட்டு போடுங்க. ஜென்மார்ட் வாழ்த்துக்கள்.
இனிமேல் போடுறோம்.
Thank you.